நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாரி விச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற வரிசையில் இன்றைக்கி நம்ம இப்போ பார்க்க போகிறது நவக்கிரகங்களுடைய தோஷங்கள் எல்லாம் நீங்கிறதுக்கு நம்ம பாட வேண்டிய பதிகம் எது அப்படிங்கிறது. இந்த பதிகத்தை நமக்கு அருளி கொடுத்துருக்கிறவர் திருஞான சம்பந்தர் கொடுத்துருக்காரு. திருஞான சம்பந்தரும் நாவுக்கரசரும் ஒரு வாட்டி திருமறைக்காடு அப்படின்னு சொல்லப்படுற வேதாரண்யத்தில் இருந்தப்போ அங்கே வந்து மூடிய கதவை திறந்தும் திறந்த கதவை மூடியும் பதிகம் பாடி அருளுனாங்க. அதுக்கப்புறம் திருஞான சம்பந்தர் வந்து மதுரைக்கு புறப்பட்டு செல்றதுக்கு ஆயத்தமானார். அப்போது நாவுக்கரசர் அவர்கிட்ட வந்து இன்னைக்கு நாலு கோள் சரியில்லை, அதனால் நீங்கள் புறப்படுறத நாளைக்கு போகிறதுக்கு மாற்றி வைக்கலாமே அப்படின்னு சொன்னார். அதுக்கு ஞானசம்பந்தர் வந்து சிவனடியார்களுக்கு எல்லாமே கோளும் நாளும் எதுவும் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு இந்த பதிகத்தை பாடினார். நம்ம இந்த பதிகத்தை பாடி நம்ம இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் நவகிரகங்கள் தோஷத்தில் இருந்து எல்லாமே நீக்கம் கிடைக்கும். ஒரு பயணம் புறப்படும் போது நம்ம இந்த பதிகத்தை பாடி புறப்பட்டோம்னா நமக்கு எந்த இடையூறும் இல்லாமல் எந்த தொந்தரவும் இல்லாமல் அந்த பயணம் அனுகூலமாக நிறைவேறும். அதுபோக நம்ம எந்த காரியத்தையும் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கூட இந்த பதிகத்தை பாடி நம்ம ஆரம்பித்தோம்னா அந்த காரியங்கள் எல்லாமே நமக்கு அனுகூலமாக நடைபெறும். நான் மீண்டும் சொல்லுகிறேன், திருமுறைகளும் தேவாரமும் எல்லாமே பண்ணோடும் இசையோடும் பாடணும் அப்படிங்கிற ஒரு மரபு இருந்தாலுமே கடைகோடி மக்களுக்கு எல்லாரும் துருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால வீட்டுக்கு வீடு திருமுறைகளும் தேவாரமும் போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இதை வந்து படித்து தான் காமிச்சுக்கிட்டு இருக்கேன். இதை தவறுன்னு நினைக்கிறவங்க மன்னித்து அருள வேண்டுகிறேன். இந்த பதிகத்துக்கு கோளறு பதிகம் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. நமக்கு எந்த ஒரு கோளுடைய தடையும் நவகிரகங்களோட தடையும் வராமல் காக்கும் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு கோளறு பதிகம் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. பதிகத்துக்கு போகலாம். வேயுறு தோழி பங்கன் உண்ட கண்டன் மிகநல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடு ஆமை இவை மார்பு இலங்க எருதேறி ஏழையுடனே பொன்பொதி மத்தமாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோடும் ஒன்றோடும் ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்போடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவலர் பவளமேனி ஒளிநீர் அணிந்து உமையோடும் வெள்ளை மிடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலையதூர்த்தி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநூதல் மங்கையோடு வடஆல் இருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனாலே கொதியுறு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடு நோய்கள் ஆன பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நஞ்சணி கண்டன் எத்தை மடவாள் தனோடும் விடையேறும் தங்கள் பரமன் துஞ்சியருள் வன்னிக்கொன்றை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடும் உறுமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வாலரி அதல அது ஆடை வரி கோவணத்தார் மடவாள் தனோடும் உடனாய் நாள்மலர் வன்னிக்கொன்றை நதி சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் கோளரி உளவையோடு கொலையானை கேழல் கொடு நாகமோடு களரி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. செப்பு உளமுலை நல் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார் ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேல்பட விழிசெய்து அன்று விடிமேல் இருந்து மடவாள் தன்னோடும் உடனாய் வான்மதி வன்னிக்கொன்றை மலர் சூடி வந்த என் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையன் தன்னோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பலப்பல வேடமாகும் பரநாரி வாகும் பசு ஏறும் எங்கள் பரமன் சலமகளோடு எருக்கு முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் மலர்மிசை யோனும் மாலும் மறையோடு தேவர் வருகாலம் ஆன பலவும் அலைக்கடல் மேறு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசயர்கு நல்கு குணமாய் வேட விகீர்த்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் புத்தரோடு அமனைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் பொழில்கொள் ஆலைவினை செந்நெல் துன்னி வளர்செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதி ஆய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரைசெய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் ஆணை நமதே. திருச்சிற்றம்பலம். இறைவன் எல்லாருக்கும் அருள் பண்ணி இந்த பதிகத்தை ஓதி எல்லாரும் பயன்பெற வேண்டும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.